கட்டாவணும் கட்டி போடுவா.
மூர்த்தியாக ஈச்சடி கட்டிலே எழுந்த வைரவ பெருமானுடைய திருக்கோலம் இன்று கற்ப கிரகத்தோடு அர்த்த மண்டபத்தோடு மகா மண்டபத்தோடு இன்று விநாயகப் பெருமான் முதலான மூன்று தெய்வங்களோடு எழுந்தருளியிருக்கின்ற பெருமானுக்கு
ஏறு ஏறு கோவி ஏறு. அதான் இந்த நேரத்துல வேலையா அது போட இல்லையாங்க. அதுதான் முதல் பிரச்சனை.
செய்யப்பட்டிருக்கின்றது. இன்று அதிகாலை உற்சவத்திலே மதியம் ஒரு மணி அளவில் எம்பெருமானுடைய சப்பர ரதமானது அங்கு முன்னோட்ட நிகழ்வு நடைபெற்றது. இன்று இந்த சப்பர ரதத்தை ஏழுமலை திருநாட்டிலே சிறந்த சித்திரக்கலைஞராக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சித்திர கலாபூஷணன் சித்திர கலை மாமணியாக காரைநகர் பெற்றெடுத்த நடராஜன் பெற்றெடுத்த அவர் சகோதரர்களை இங்கு விழா உபயகாரர்கள் பெருமையோடு அவர்களை பொன்னாடை போர்த்து புகழ்மாலை சூடி அங்கே தங்க ஆபரணம் சூட்டி அவரை வாழ்த்துகிறார்கள். அவருடைய கலை வளர, அவருடைய கைவண்ணம் வளர, சிற்ப கலையை மேன்மேலும் வளர வேண்டும். இந்துக்களுடைய சைவர்களுடைய பாரம்பரியத்தினுடைய வடிவமைப்புகளை இன்றைக்கு நிலைநாட்டுவதாக அமையப்பெறுவது இந்த சிற்பக்கலைகளும் கட்டடக்கலைகளும். அந்த வகையிலே இன்று தன்னுடைய கைவண்ணத்தை உள்ளத்தில் எழுந்ததை உதட்டிலே கூறுவது போல அவன் கைவண்ணத்திலே காண்பித்த அழகிய சப்பைகளும் எழிற்கோலம் கொண்டு இன்று எம்பெருமான் வேல முகத்தவரோடு ஞானமே வடிவாகிடப்பெற்ற கபாலதாரியாகிய வைரவ பெருமான் ஞான மூர்த்தியாக எழுந்தருள பள்ளி தெய்வானை சமேதராக கந்தப்பெருமான் எழுந்து வருகின்ற அழகிய சப்பை ரதத்தை இப்பொழுது எம்பெருமானுடைய திருவாயிலே பார்க்கின்றோம். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு இன்றைய பதினாறாம் தேதி அற்புதமான எம்பெருமானுக்கு பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு அற்புத நிகழ்வு. சந்திரகுமார் குடும்பத்தினர்கள் இன்று எம்பெருமானுக்கு அழகிய சப்பைரதத்தை வரலாறு சிங்கம் குடும்பத்தினர்களை மகிழ்விக்கின்ற வகையில் இப்பொழுது அங்கே நடராஜர் சிவபாலனையா அவர்களை சிற்ப கலா சிற்ப கலை மாமணியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற சிற்ப கலாபூஷணமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற ஆச்சாரியர் காரியம்பதி பெற்றெடுத்த நடராஜன் சிவபாலன் அவர்களை இன்று ஈஞ்சடி வைரவ பெருமானுக்கு அழகிய சப்பை ரதத்தை ஆக்கி தந்த பெருமைக்காக இன்றைய விழா உபயகாரர் சந்திரகுமாரன் அவர்கள் அவர்கள் இப்பொழுது சிவபாலன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி அவரை கௌரவிக்கின்ற வகையில் அவருக்கு சிறப்புக்குரிய தங்க ஆபரணத்தை சூடுகின்ற போது சிற்ப கலாசூரி என்ற சிறப்பு பட்டத்தை அவருக்கு வழங்க இருக்கிறார்கள். சிற்ப கலாசூரி என்ற சிறப்பு பட்டம் அவருக்கு இன்று எம்பெருமானுடைய இந்த சப்பை ரதத்தை ஆக்கியமைக்காக சப்பை ரதத்தினை இன்று அழகிய யானைகள் அன்று பார்வதி பரமேஸ்வருடைய திருக்கல்யாணத்திலே பிரம்மதேவராலே இருமரங்களும் நிலைநிறுத்தப்பட்ட அந்த அற்புத காட்சியை இன்று ஞான வைரவ பெருமானுடைய சாமுண்டா தேவியோடு சேத்திர வாழலுக்கு எழுந்தருளச் செய்திருக்கிறார்கள். அத்தகைய நிலையிலே இப்பொழுது எம்பெருமானுடைய இந்த சப்பை ரதத்தின் முன்னிலையில் இன்றைய விழா உபயகாரர் சந்திரகுமாரன் அவர்கள் அவருக்கு பொன்னாடை பொருத்தி தங்க ஆபரணத்தை சிற்ப கலாசூரி என்ற நாமம் பொறித்து இந்த வையகத்திலே சிவமான சிற்பம் வளர்ச்சி பெற சீகாரமான சிவனுக்கு சீர்பெற்ற சிறப்பு பெற்ற சித்திர தேரோடு சப்பை ரதங்களை வீரமணி திருநாட்டில் மட்டுமல்ல உலகெங்குமே அவன் புகழ் பரப்ப தெய்வக்கலை வளர கலை வளர கவி வளர அத்தனையும் வளர்ச்சி பெறுவதற்காக சீர்பெற்று ஓங்கிட வேண்டும் என்று அந்த சீரோடு சிறப்போடு தன் கலை ஆற்றுகின்ற வல்ல கொண்டவராக விளங்க வேண்டும் என்று இன்றைக்கு வாழ்த்துகிறார்கள், போற்றுகிறார்கள். அந்த வகையிலே இப்பொழுது இந்த சப்பை ரதத்தின் முன்னிலையே அவருக்குரிய இந்த பொன்னாடை பொருத்தி அவரை கௌரவிக்கின்ற நிகழ்வு இனிமே இப்பொழுது நடைபெற இருக்கிறது.
அற்புதமாக இப்பொழுது பெருமானுடைய சபை ரதத்தை ஆக்கிய சிற்பகலாமணியாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற நடராஜர் சிவபாலன் என்பவரை இன்றைய சப்பர திருவிழாவினுடைய உபயகாரர்களும் புதிதாக ஞானவீர பெருமானுக்கு அழகு கொண்ட தேவலோகத்து அற்புதங்களை எல்லாம் நிறைந்திருக்கின்ற மண்டபம் போன்ற அழகிய பவளத்தாள்கள் அழகு காட்சி கொடுக்க, அதன் வகையிலே இருமருங்கும் யானையர்கள் காட்சி கொடுக்க, யானைகள் காட்சி கொடுக்க, தேவ மகளிர்கள் சாமரை வீச, துவார பாலகர்கள் காட்சி கொடுக்க, அற்புதமான மணி நாத ஓசை எழுப்ப, ஞானமே வடிவாகிடப் பெற்ற பரம்பொருள் முதன் முதலாக வடிவமைக்கப்பட்ட சப்பை ரதம் ரதம் சுதுமலை பதியிலே வைரவ பெருமான் என்று போற்றுதற்குரிய புண்ணிய சேத்திரமாக ஈஞ்சடி வைரவ பெருமான் பெருமான் என்று புகழ் சேர்க்கின்ற வகையிலே பரராய சேகர குடும்பத்தினர்களுடைய வாழ்வு தெய்வீக வாழ்வு பெற வேண்டும் என்று அவர்களை நினைவு கூறுகின்ற வகையில் இன்றைய விழா உபயகாரர்கள் இந்த நல்ல கைங்கரியத்தை ஆற்றிக் கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே காரைநகர் பெற்றெடுத்து நவாலிப்பதி வாழுகின்ற நடராஜ சிவபாலன் தந்த சப்பை ரதம் தெய்வத்திற்குரிய ரதமாக, தெய்வம் ஊர்வலம் வருகின்ற ரதமாக தெய்வப்பணியே அருட்பணியாக்கி இன்று ஈழமணி திருநாட்டின் நாலாதிக்கிலும் நுணசியம்பதி வேலவ பெருமானின் ரதமோட நவாலிப்பதியினுடைய ஆந்திரான் முருகன் ரதமோட சுதுமலை நாயகியினுடைய சித்திர தேரோட இன்று ஞானமே வடிவாகிடம் பெற்ற ஈஞ்சடி வைரவ பெருமானுடைய சப்பை ரதம் பவனி வரச் செய்கின்ற நடராஜ சிவபாலன்.
சிற்ப கலா சூரி என்ற விருது வழங்கி தங்கத்திலே அவர் நாமம் பொறித்து தரணியிலே தவள வைக்கின்றார் இன்றைய விழா உபயகாரர் சந்திரகுமாரன் அவர்கள். இப்பொழுது இப்பொழுது அந்த நிகழ்வு சப்பை ரதத்தின் முன்னிலையிலே இடம்பெறுகின்றது. இந்த நிகழ்வுகளை இன்றைய விழா உபயகாரர்கள் சிறப்புற நிகழ்ச்சி அவருடைய கலை வளர வாழ்த்துகிறார்கள், அவர்களுடைய பணி சிறக்க வாழ்த்துகிறார்கள். இந்த சப்பை ரதம் வாழும் வரை அவருடைய புகழ் என்றென்றும் வாழ வேண்டும். ஈழத்திலே வைரவ பெருமான் சன்னிதானங்களிலே முதல் முதல் ரதம் ஓடிய சன்னிதானமும் இந்த ஈஞ்சடி வைரவ பெருமான். அதே போல் இன்று அழகிய சித்திர வடிவத்திலே இந்த சிற்ப ரதத்தை, இந்த சப்பை ரதத்தை ஓட வைத்திருக்கின்ற பெருமை உபயகாரர்களையும் இந்த சிற்ப கலைஞரையுமே சாருகிறது என்ற வகையில் இந்த காரியம் வரை பெற்றெடுத்த நடராஜ சிவபாலன் அவர்களை இப்பொழுது கௌரவிக்கின்றார். இப்பொழுது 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 எம்பெருமானுடைய சப்பை ரதத்தை சிறப்புற வடிவமைத்து தந்த சிற்ப கலாசூரி என்ற சிறப்பு விருது வழங்கி சிவபாலன் அவர்களை இந்த வையகத்திலே
ஞானத்தினுடைய பார்வையினாலே நம்முடைய அறியாமையை போக்குகின்றார். அங்கே அருள் தந்த மாணவர்கள் அழகு செய்ய அந்த வைரப்பெருமான் இந்த உலகத்தை நமக்கு உடற்பற்று உடற்பற்று உலகப்பற்று அத்தனையும் போக்கி மண்ணிலே நல்ல வண்ணம் வாழ்வாங்கு வாழ நலமான வாழ்வை தர வேண்டும் என்று வேண்டி துதிக்கும் வகையிலே அந்த வைரப்பெருமானுடைய அற்புதமான அம்சத்தை நோக்குகிறது அல்லவா? அவருடைய கருத்து உடற்பற்று இடைப்பற்று உலகப்பற்றுகளை விடுத்து இந்த மண்ணிலே நாங்கள் நல்ல வண்ணம் வாழ வேண்டும். பற்றற்ற வாழ்வுதான் அதற்கான ஒரு மனிதனை கட்டியிருக்கும் என்ற உணர்வு இருக்கின்ற வகையிலே எம்பெருமான் இப்பொழுது சப்பை ரதத்திலே அழகிய சப்பையில் அமைக்கப்பட்ட அந்த பாகங்கள் எல்லாம் அழகுற அற்புதமாக வந்து காணுகின்ற வகையிலே அற்புதமாக காட்சி தருகின்றது.
வந்து கொண்டிருக்கின்ற அற்புதத்தை காணுகின்றோம். உண்மையிலே எம்பெருமானுடைய இந்த சக்கரமானது மெல்ல மெல்ல அசைந்து கொண்டிருக்க கொழும்பு மாநகரத்திலிருந்து வரவழைக்கப்பட்ட அந்த வான வேடிக்கைக்குரிய அன்பர்கள் எத்தனையோ வண்ண வண்ண நட்சத்திரங்களை வானத்திலே ஒளிவிட்டு பிரகாசிக்கச் செய்து தேவர்களுடைய தரிசனங்களாக இந்திர விழா போல அன்று ஒரு காலம் அதாவது திலோத்தமை ரம்ப ஊர்வசி மேனகை என்று இறைவன் சந்நிதியிலே தேவர்களுடைய சந்நிதியிலே நடனமாடி மகிழ்வித்தாற் போல இந்த தேவ கன்னியர்கள் சாமரை வீச துவார பாலகர்கள் இருமருந்தும் காவல் செய்ய.